வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறில் எழுநூற்றி எழுபத்தி எட்டாவது புகழாகும். கனகசபா வாழியனுடைய பண்ணாகும். தனதனனம் தான தனனதான தனதனனம் தான தனனதான தனனனம் தான தனனதான தனதான. இமைகள் இருந்தாடு விழிகள் ஆட தனமதிரண்டாட உடைகள் ஓடும் இடைமலர் என்றாட இனிய ஆறு பதினான்கு இளகரை என்றாகி வருதல் போலும் மதன் விடும் அம்போடும் அமைதலாக இளநகை பண்போடு பழக வரும் மடவார்கள். தமைத்தர பண்போடு பதியில் காசு பொருள் தர சென்றோடும் இழிவர் மாசு தரமதிலும் தூய்மை கெடுவன் வாழ்வின் மனை சேதம் தலைவிதியின் கூடி குலவினாலும் உயர்புகழ் பொன் காசு பெரினுமாறு தலையுளனின் சேவை புரியுனேயும் மறவேனே. சுமைபடுதுன்போடிரு வினை நோயும் அறுபடவன் போடு உனதடி நாடி தொழுபவர் முன்போடி வினைகளோட அருள்வோனே. சுரர்படு துன்பான சிறையும் மீள அசுரன் இனம் போரில் மரணம் ஆள சுடரையில் கொண்டேவியும் அமராடும் அதிதீரா அமரது வென்றான உனில் தெய்வானை மணமிட பண்பாகி பதியும் நாடி அமரருடன் தோண வதுவை பூணும் மணிமார்பாடியர் அடியரும் நன்றேவர் குலமும் மேவ நடமிடுவன் தாழ் கனக சபாவில் நடமிடுவன் சூழ் கனக சபாவில் அரன்மகன் நின்றே வளரும் தேவர் பெருமாளே அரன்மகன் என்றே வளரும் தேவர் பெருமாளே முருகா முன்வா ஏழைக்கும் அன்பர்க்கும் இறங்கி வா முருகா.